pasumattu கோமியத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி இருப்பதாக IIT நிறுவன தலைவர் kamakodi அவர்கள் அளித்த பேட்டி. இதனால் தமிழகத்தில் ஏற்பட்ட பரபரப்பு. இந்த கருத்து குறித்து தமிழக அரசியல் கட்சி தலைவர்களின் கருத்துக்கள் என்ன என்ன என்பதை குறித்து இந்த காணொலியில் காணலாம். Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்தியாவில் பல ரெப்யூட்டடான யூனிவர்சிட்டிஸ் இருந்தாலுமே இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெரிய மதிப்பிற்குரிய இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் அப்படின்னு சொல்லணும்னா IIT நிறுவனத்தை சொல்லுவாங்க. அப்படி சென்னையினுடைய IIT நிறுவன தலைவர் திரு kamakodi அவர்கள் சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியின் போது ஒரு பத்திரிகையாளர்களை சந்தித்து சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்காரு. அப்படி அவர் சொன்ன சில கருத்துக்கள் வந்து பெரிய பேசும் பொருளா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி அவர் என்ன சொன்னாரு அப்படின்னு பார்க்கும்போது, தன்னுடைய தந்தை காசு நோயால பாதிக்கப்பட்டு உடம்பு சரியில்லாம வீட்டுல இருக்கும்போது ஒரு சன்னியாசி அவருடைய வீட்டுக்கு வந்து அவருக்கு வந்து பசுமாட்டினுடைய கோமியத்தை வந்து கொடுத்தாரு. அப்படி அவர் கொடுத்து 15 நிமிடங்கள்ல வந்து அவருடைய உடல்நிலை வந்து திரு நல்ல நிலைக்கு மாறிடுச்சு, அவருடைய உடல்நிலை சரியாயிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பஞ்சகவ்யம் அப்படின்றத வந்து அவங்க அவங்களுடைய பண்டிகை காலங்கள்ல எல்லாருமே அவங்களுடைய வீட்டுல வந்து நாங்க அருந்துவோம் அப்படின்ற மாதிரி அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. பஞ்சகவ்யம் அப்படின்றது வந்து பசுமாட்டினுடைய பால், சிறுநீர், அதனுடைய சாணம், பசுமாட்டிலிருந்து தயாரிக்கக்கூடிய நெய், இது எல்லாத்தையுமே கலந்து உரத்துக்காக, அக்ரிகல்ச்சர்ல உரத்துக்காக பயன்படுத்தக்கூடியதுதான் இந்த பஞ்சகவ்யம். இதையும் வந்து நாங்க உணவாக, அதாவது பண்டிகை காலங்கள்ல இதை நாங்க அருந்துவோம். அப்படி அருந்துறது வந்து நல்லது, அதுல சில நற்குணங்கள் இருக்கு, அது கிருமி நாசினி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி இது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. பஞ்சகவ்யமும் சரி, மாட்டினுடைய கோமியத்திலையுமே வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கு அப்படின்றது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அவருடைய அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து சொல்லியிருக்கிறாரு. இது தமிழகத்துல பெரிய பேசும் பொருளாவே மாறி இருக்கு. சிலர் அவருடைய கருத்துக்கு ஒத்து போறாங்க. அதே மாதிரி நிறைய எதிர்கருத்துக்களும் அவருடைய இந்த ஒரு கருத்துக்கு வந்துட்டு இருக்கு. பதவியிலிருந்து விலகணும் அப்படின்ற அளவுக்கு கூட எதிர்கருத்துக்கள் வந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில அவருடைய இந்த கருத்தான மாட்டு கோமியத்துல நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு பல எதிர்கருத்துக்கள் வருது. IIT நிறுவனர் kamakodi அவர்களுடைய இந்த ஒரு பதிவுக்கு மற்ற அரசியல் கட்சியினுடைய தலைவர்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்கும்போது, பாஜக கட்சியின் உறுப்பினராக இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கிட்ட இதை பத்தி கேட்கும்போது, அதுவும் அவங்க ஒரு ஆலோபதி டாக்டரா இருக்கிற காரணத்தினால நீங்க ஆயுர்வேதத்துல மாட்டினுடைய கோமியத்தை எப்படி சொல்றாங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, அவங்களுக்கு இன்டகிரேட்டட் மெடிசன், அதாவது ஒருங்கிணைந்த மருத்துவத்தின் மீது தான் நம்பிக்கை இருக்கு. அலோபதி, ஆயுஷ், சித்தா, ஆயுர்வேதா அப்படின்னு எல்லா மெடிசன்ஸையுமே சேர்ந்து அதுல கிடைக்கக்கூடிய தீர்வுல தான் எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை தான் நான் பிராக்டிஸும் பண்றேன் அப்படின்ற மாதிரி பத்திரிகையாளர்கிட்ட வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. மேலும் அவங்க ஒரு ஆலோபதி டாக்டரா இருக்கிற காரணத்தினால ஒரு பிரெக்னன்சி டைம்ல கூட ஆலோபதி மெடிசன்ஸ் எடுத்தாலுமே யோகா இந்த மாதிரியான சில நேச்சுரல் மெடிசனையுமே வந்து நாங்கள் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுவோம். ஸோ அப்படி சொல்லும்போது அந்த ஒருங்கிணைந்த மெடிசன் மூலமாக தான் வந்து ஒரு தீர்வு வந்து இருக்கு. ஸோ அதை தான் நான் நம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதையும் தாண்டி மாட்டினுடைய கோமியத்தை ஆயுர்வேதத்துல எப்படி சொல்றாங்க அப்படின்னு கேட்கும்போது, மாட்டினுடைய கோமியத்தை ஆயுர்வேதத்துல உயிர் நீர் அப்படின்னு சொல்லுவாங்க, அமிர்த நீர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அதுல நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. மாட்டினுடைய komiyam கிட்டத்தட்ட 80 நோய்களை வந்து குணப்படுத்தும் அப்படின்ற மாதிரியும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பத்திரிகையாளர்கள் சந்திப்புல வந்து சொல்லியிருக்கிறாங்க. மேலும் சில விஷயங்கள்ல தமிழ் மரபுல வந்து நம்ம ஃபாலோ பண்றது உண்டு. இஞ்சி, சுக்கு போன்ற விஷயங்கள்லாம் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. சுக்கெல்லாம் வந்து சுப்பிரமணியருக்கு எந்த மாதிரியான இறை சக்திகள் இருக்கோ அந்த அளவுக்கு சுக்குக்கும் சக்தி இருக்கு அப்படின்னா வந்து தமிழ் கலாச்சாரத்துல வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நேச்சுரலா இருக்கக்கூடிய அந்த ஒரு மெடிசன்ஸ்ல இந்த மாதிரியான சக்திகள் இருக்கு அப்படின்றத நீங்க ஒத்துக்கிறீங்க அப்படின்னா கோமியத்திலுமே அந்த சக்திகள்லாம் இருக்கு அப்படின்றத நீங்க ஒத்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. மேலும் தமிழருடைய கலாச்சாரத்துல வீடுகளுடைய வாசல்ல வந்து சாணத்தையும் கோமியத்தையும் வந்து தெளிச்சு மொழுவுறது உண்டு. அது ஒரு கிருமி நாசினி, அப்போ அதுக்கு அதையும் தாண்டி ஒரு சக்தி இருக்கு அப்படின்றத வந்து நீங்க ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கோமியத்தை வந்து இப்போ புறக்கணிக்கிறவங்க, இப்போ அது ஒரு கேலியான விஷயமா பாக்குறவங்க மீண்டும் பிற்காலத்துல அதை அருந்த வேண்டிய சூழல் கூட உருவாகலாம். கடவுள் மேல நம்பிக்கையில கோயிலுக்கு போக மாட்டேன்னு சொல்றவங்க கூட அவங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய துன்பங்கள் காரணமாக கோயிலுக்கு போறவங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி கோமியத்தையுமே வந்து இப்போ கேலியாகவோ அதை புறக்கணிக்கிறவங்க பின்பு அதை அருந்த வேண்டிய சூழல் அவங்களுக்கு உண்டாகலாம் அப்படின்ற மாதிரியும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கிட்ட மத்திய அரசினுடைய நிர்வாகிகள் கிட்ட வலதுசாரியினுடைய சிந்தனைகளை திணிக்கிறாங்க மத்திய அரசு அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியும் வச்சாங்க. அதுக்கு அப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பெரியாருடைய சிந்தனைகளை வந்து திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாமா அப்படின்ற மாதிரியான கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. ஸோ IIT நிறுவன தலைவர் கிட்ட இருந்து இந்த மாதிரியான ஒரு கருத்து வந்தது அப்படின்றது வலதுசாரியினுடைய சிந்தனையை தமிழக மக்களுக்கு திணிக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால அவரை வந்து சொல்ல வச்சிருக்கிறாங்க அப்படின்ற அடிப்படையில இந்த ஒரு கேள்வியை வந்து எழுப்பினதாக வந்து சொல்லப்படுது. IIT நிறுவன தலைவர் kamakodi அவர்களுடைய இந்த ஒரு கருத்துக்கு டாக்டர் ரவீந்திரநாத் அவர்கள் அவருடைய எதிர்கருத்தை வந்து சொல்லியிருக்கிறாரு. அதாவது அறிவியல் பூர்வமாக கோமியத்துல வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கான முகாந்திரங்கள் இருக்கு அப்படின்றதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அவருடைய அரசியல் நோக்கத்திற்காக IIT நிறுவன தலைவர் kamakodi அவர்கள் அவருடைய அரசியல் லாபத்திற்காக தவறான விஷயங்களை மக்கள் கிட்ட பரப்புறாரு. அவருடைய IIT நிறுவன தலைவர் அப்படின்ற பதவியை வந்து தவறான முறையில பயன்படுத்துறாரு அப்படின்ற மாதிரி டாக்டர் ரவீந்திரநாத் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம மாட்டினுடைய கோமியத்தை குடிக்கிறது மூலமா நோய்கள் வந்து அதிகரிக்கும், அதுல வந்து சில பாக்டீரியாஸ் எல்லாம் இருக்கிற காரணத்தினால காய்ச்சல், டைஃபாய்டு போன்ற நோய்கள் எல்லாம் உருவாகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு அறிவியல் ஆதாரமும் இல்லாம IIT நிறுவன தலைவர் kamakodi அறிவியல் ரீதியாக மக்களை தவறான வழியில நடத்துறாரு அப்படின்ற மாதிரி டாக்டர் ரவீந்திரநாத் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. மேலும் கோமியத்தை குடிக்கிறது மூலமா எந்த மாதிரியான விளைவுகள் ஏற்படும் அப்படின்றதையுமே வந்து விளக்கமா சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில கோமியத்தை குடிக்கிறது மூலமா காய்ச்சல் நோய் வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்கு, டைஃபாய்டு ஏற்பட வாய்ப்பு இருக்கு, அதுல இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ் மூலமா வயிற்று பிரச்சனைகள் நிறையவே உருவாக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பொதுவா மனுஷங்களுக்கே வந்து கிட்னி பிரச்சனைகள் இருந்தாலும் சிறுநீரக பிரச்சனை இருந்தாலுமே யூரின்ல வந்து சலம் மாதிரி வந்து யூரின் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பசுமாடுகளுக்கும் அந்த மாதிரியான நோய் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்து அப்படின்னா சிறுநீர்ல வந்து சலம் மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, சிறுநீர்ல ரத்தம் வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. அதனால அந்த மாதிரி வரக்கூடிய கோமியத்தை மக்கள் வந்து IIT நிறுவன தலைவர் சொன்னதை நம்பி குடிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு இதை விட அதிகமான நோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே மாட்டினுடைய பாலை வந்து சூடு பண்ணாம குடிச்சாலே வந்து டைஃபாய்டு, காய்ச்சல் போன்ற நோய்கள் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பாலையே வந்து காய்ச்சி தான் குடிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும்போது கோமியத்தை குடிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் சொல்றது அப்படின்றது அட்வைசபிளே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அரசியல் விழிப்புணர்வு இல்லாத மக்களை வந்து தவறான விஷயத்துல வழி நடத்துறாரு IIT நிறுவன தலைவர் kamakodi அவர்கள் அப்படின்ற மாதிரி அவருடைய கண்டனத்தை வந்து வலிமையா வந்து சொல்லியிருக்கிறாரு. அதையும் தாண்டி IIT நிறுவன தலைவர் இந்த மாதிரி ஒரு தவறான கருத்தை வந்து சொல்லியிருக்கிறாரு அப்படின்ற அடிப்படையில அவருடைய பதவியிலிருந்து அவரை நீக்கணும் அப்படின்ற மாதிரி டாக்டர் ரவீந்திரநாத் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. மேலும் பஞ்சகவியத்தை வந்து அவருடைய பண்டிகை காலங்கள்ல நாங்க சாப்பிடுவோம் அப்படின்னு அவர் சொன்னது வந்து அதுவுமே வன்மையா கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஃபர்டிலைசரா பயன்படுத்தக்கூடிய, உரமா பயன்படுத்தக்கூடியதா சாப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாரு. அதன் மூலமாகவும் நிறைய விஷயங்கள், நிறைய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவருடைய தந்தைக்கு வந்து இந்த மாதிரி காய்ச்சல் நோய் வந்து 15 நிமிடத்துல வந்து கோமியத்தை அருகினதுக்கு அப்புறமா சரியாயிடுச்சு அப்படின்னு அவர் சொன்னது வந்து முற்றிலும் தவறான ஒரு விஷயம். எந்த ஒரு நோயுமே வந்து 15 நிமிஷத்துல வந்து குணப்படுத்த முடியாது. அதே மாதிரி எந்த ஒரு மெடிசனாலையுமே 15 நிமிஷத்துல எந்த ஒரு நோயையும் குணப்படுத்துறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. அதனால ஒரு முற்றிலும் தவறான ஒரு செய்தியை ஒரு IIT நிறுவன தலைவரா இருந்து அவர் சொன்னது அப்படிங்கிறது அப்படி அந்த பதவியில இருக்கிறதுக்கான அவருக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லை அப்படின்ற மாதிரி டாக்டர் ரவீந்திரநாத் அவர்கள் வந்து அவருடைய எதிர்ப்பை வந்து சொல்லியிருக்கிறாரு. மேலும் அரசியல் உள்நோக்கம் வந்து இதுல தெரியுது. அவருடைய அரசியல் கருத்துக்களுக்காக தான் வந்து இந்த மாதிரியான ஒரு தவறான செய்தியை பப்ளிக் கிட்ட வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. பிஜேபியினுடைய கொள்கையினுடைய அடிப்படை இந்த ஒரு விஷயத்துல வந்து தெரிய வருது. 2030 ஒரே தேசம் ஒரே மருத்துவம் அப்படின்ற ஒரு அடிப்படையில இந்த மாதிரியான விஷயங்கள், தவறான விஷயங்களை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காகவே வந்து ஒரு IIT நிறுவன தலைவரே வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்த சொல்றாரு அப்படின்ற மாதிரியும் டாக்டர் ரவீந்திரநாத் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. பிஜேபியினோட கருத்துக்கள் அப்படின்றதுக்கு இன்னொரு ஒரு எடுத்துக்காட்டாக பாஜகவினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய பிரக்யா தாகூர் அப்படின்றவங்க பிரஸ்ட் கேன்சரால பாதிக்கப்பட்டு குணமடைஞ்சிருக்கிறாங்க. அப்படி குணமடைஞ்சதுக்கு காரணம் நான் வந்து மாட்டினுடைய கோமியத்தை வந்து குடிச்சேன், அதனாலதான் என்னுடைய பிரஸ்ட் கேன்சர் சரியாகி இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க வெளியில வந்து மக்கள் கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அவங்கள ட்ரீட் பண்ண அந்த டாக்டர் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து கீமோதெரப்பி வந்து கொடுக்கப்பட்டுச்சு. அவங்க ஒரு நல்ல பேஷண்ட், டாக்டர்ஸ் என்னென்ன சொல்றாங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க, அதனால மட்டுமே அவங்களுக்கு அந்த கேன்சர் நோயிலிருந்து விடுபட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்கள ட்ரீட் பண்ண அந்த டாக்டர் வந்து சொன்னாங்க, வெளியில வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அந்த பிரக்யா தாகூர் அப்படின்ற அந்த எம்பி அவர்கள் வந்து வெளியில வந்து சொல்லும் போது தான் வந்து மாட்டு கோமியத்தை குடிச்சதுனால தான் தன்னுடைய பிரஸ்ட் கேன்சர் நோய் வந்து சரியாச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுவுமே வந்து வன்மையா கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. ஏன்னா பிரஸ்ட் கேன்சர் வந்தவங்க இந்த எம்பி அவர்கள் சொன்ன மாதிரி அவங்களுடைய பிரஸ்ட் கேன்சர் சரியானது காரணம் மாட்டு komiyam அப்படின்றத நம்பி மக்களும் வந்து மாட்டு கோமியத்தை குடிச்சிட்டே இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த நோயினுடைய சீரியஸ்னஸ் வந்து அதிகமாக தான் ஆகுமே தவிர நோய் குணமாறதுக்கான வாய்ப்பு சுத்தமாக கிடையாது அப்படின்றத மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி டாக்டர் ரவீந்திரநாத் அவர் அளித்த பேட்டியில வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. மேலும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் அவங்களுடைய எதிர்ப்புகளை தான் இந்த ஒரு கருத்துக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்களுமே வந்து உங்களுக்கு இந்த கருத்தை ஏத்துக்கணும் அப்படின்னா ஏத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஏத்துக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா IIT நிறுவன தலைவர் kamakodi அவர்கள் எந்த ஒரு அறிவியல் பூர்வம் இல்லாம இதை வந்து சொல்லியிருக்க மாட்டாரு. அதனால ஏத்துக்கணும், உங்களுக்கு கோமியத்தை குடிக்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா குடிங்க, அப்படி இல்லைன்னா உங்களுடைய தனிப்பட்ட விருப்பத்தின் அடிப்படையில அவர் சொன்னதை வந்து ஏத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பாஜக நிறுவன தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. மேலும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் என் தட்டு என் உணவு அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, அதே மாதிரி என் மருத்துவம் என் உரிமை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எந்த மருத்துவம் தேவைப்படுதோ அதை நீங்க பயன்படுத்திக்கோங்க, வேணும்னா கோமியத்தை பருகிக்கோங்க, அப்படி இல்லைன்னா வேணான்னா விட்டுருங்க அப்படின்ற மாதிரி தான் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுமே சொல்லியிருக்கிறாங்க. சீமான் அவர்களிடம், நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் அவர்களிடம் கேட்டபோது நம்மளுடைய நாட்டினுடைய கட்டமைப்பை பொறுத்த வரைக்கும் மாட்டின் கோமியத்தை குடிக்கக்கூடியவன் மேல் சாதி, மாட்டினுடைய பாலை குடிக்கக்கூடியவன் இடை சாதி, மாட்டு கறியை உண்பவன் வந்து தாழ்த்தப்பட்டவன் அப்படின்ற மாதிரி வந்து அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் வந்து நம்பகத்தன்மையே இல்லாத ஒரு கருத்து. இது மாட்டின் கோமியத்தை குடிக்கணும் அப்படின்றதுக்கு அவருடைய எதிர்கருத்தை தான் வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுமே வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு.